வணக்கம் நண்பர்களே, இன்று ஆனி மாதத்திற்குடைய பலன்களை மிதுன ராசி தொடக்கமாக பார்த்து அடுத்த இரண்டு ராசிகளுக்கு மிதுனத்திற்கும் கடகத்திற்கும் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் சூரியனுடைய மாற்றம் மிதுன ராசி ஆகிய நண்பர்களுக்கு அவங்களுடைய ஜென்ம ராசியிலேயே ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மேலேயே சூரியனும் இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். இது ஒரு அற்புதமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நிலை. இவர்களுடைய ராசிக்குடைய புதனும் இங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். இவர்களுடைய பஞ்சம பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் கிரகமும் அங்கு இணைகிறார். சோ புதனும் சுக்கிரனும் இணைந்திருப்பது ரொம்ப அற்புதமான நல்ல ஒரு பெருமாளும் தாயாரும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம். சோ நீண்ட நாட்களுக்கு பிறகு மிதுனத்திற்கு மனதில் உள்ள குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு பிரகாசமான ஒரு சூரியன் கிரகம் உங்க ராசியில் வந்து அமர்வது, உங்களுக்கு அவர் முயற்சி ஸ்தானத்திற்குடையவர், முயற்சி ஸ்தானத்திற்கு லாபமாகிய உங்கள் வீட்டில் வந்து அமர்வது அற்புதமான எடுத்த காரியங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. நீண்ட நாட்களுக்கு பிறகு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி உங்க விஷயங்கள் எல்லாமே முயற்சிகள் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் மிதுனத்திற்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், குழப்பங்கள், மன அழுத்தம், பயம் இதெல்லாமே நீங்கும். முக்கியமாக பணியில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆகக்கூடிய நல்ல நிலை. பணியில் திடீரென்று தானும் குழப்பம் வந்துருமோ அப்படிங்கிற சில ஒரு சூழல் உங்களுக்கு இருந்திருக்கும். அதெல்லாமே உங்களுக்கு சாதகமான நல்ல ஒரு ஒரு சொல்யூஷனை நோக்கிய ஒரு மாற்றமாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிலருக்கு உத்தியோகத்தில் மாற்றம், கோர்ட் கேஸ் போன்ற சில விஷயங்களுக்கான ஒரு வளர்ச்சி, கோர்ட் கேஸ்ல இன்வால்வ் பண்ணி கொண்டிருந்த நண்பர்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு சாதகமாக அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சியை அடையும். கடன்களுக்காக காத்து கொண்டிருந்தவங்களுக்கு கடன்கள் கேட்ட தொகை கிடைக்கும். அற்புதமான பணி சம்பந்தமான விஷயங்களில் பணி மாற்றம் இல்ல பணியில் ஏற்றம் தேடி காத்து கொண்டிருந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு பணியில் நல்ல உயர்வான நிலை, ஆறாம் பாவகத்தினுடைய பலமான ஒரு பாசிட்டிவான அத்தனை விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஆறாம் பாவக வலு என்ன செய்யும் அப்படின்னா ஏழாம் வீடாகிய திருமண வாழ்க்கையை சற்று தொல்லைப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நிலை. மேலும் ஏழுக்குடைய குரு கிரகமும் 12இல் மறைந்திருப்பதனால் திருமண வாழ்வில் மட்டும் மிதுன ராசி நண்பர்கள் ரொம்ப கவனமாக கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் இல்லாமல் குடும்ப வாழ்வை பாதுகாப்பாக புரொடெக்ட் செய்து கொள்வது ரொம்ப முக்கியமான பலனாக இருக்கிறது. இடமாற்றம் வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல விதமாக மாறும். குழந்தை பாக்கியம் அமையும். சிலருக்கு குழந்தைகள் சம்பந்தமான சில விரய செலவுகள் பாசிட்டிவான சுப விரயங்களாக குழந்தைகளுக்கு செய்து மகிழக்கூடிய நல்ல நிலையாக அமையும். ஆனால் கண்டிப்பாக மெட்டீரியல் லாபங்கள், உத்தியோகத்தில் வளர்ச்சி, இது மாதிரியான பலன்களை கொடுத்தாலும் சூரியன் கிரகம் நேரடியாக உங்க ஜென்ம ராசியில் அமர்வது உடல் உஷ்ணத்தில் அதிகமான ஒரு மாறுபாடு ஏற்படலாம். உஷ்ணம் அதிகரித்து அதனால் உடல் சற்று ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஓய்வெடுப்பதில் அதிக அக்கறை தேவை. உடல் உஷ்ணத்தை சமன்படுத்திக் கொள்வதற்குடைய பயிற்சிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். பிராணாயாமம், எக்ஸசைஸ், யோகா, வாக்கிங் போன்ற நிலை, நிறைய தண்ணீர் குடிக்கக்கூடிய அந்த மாதிரி பிராக்டிசஸ் இதெல்லாம் நீங்க கண்டிப்பாக இந்த ஆனி மாதம் முழுவதுமாக நீங்க தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டிய ஒரு பலன் மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்கு மேலும் ஒரு முக்கியமான பலன் இந்த ஆனி மாதத்தில் இவங்களுக்கு எல்லாமே நினைத்தது ஜெயிக்கும், காரியத்தில் முன்னேற்றம், தொழில் லாபம், உத்தியோக வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டாலும் 11ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற செவ்வாய் கிரகம் மூத்த சகோதர வகையில் இவர்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது சில குழப்பங்களை அவர்கள் உங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு நேர் மூத்த சகோதரர்கள், உங்களுடைய சிஸ்டர்ஸ் அல்லது பிரதர்ஸ், அவர்கள் மூலியமாக உங்களுடைய குடும்ப வாழ்வில் பிரச்சனை வராமல் நீங்க உங்க திருமண வாழ்வை பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப முக்கியமான நிலை. கணவன் மனைவியிடையே உறவுகளில் ரொம்ப அதிகம் விட்டு கொடுப்பது இந்த காலகட்டம் முழுவதுமாக உங்களுக்கு உதவக்கூடிய பலன். முக்கியமாக உங்களுடைய 7ஆம் அதிபதி மிதுனத்திற்கு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய குரு கிரகம் உங்களுடைய 12இல் மறைந்திருக்கிறார். குடும்பஸ்தானாதிபதியுடைய நட்சத்திர சாரத்தில் மறைந்திருக்கிறார். ரோஹிணி நட்சத்திரத்தில் மறைந்திருக்கிறார். ஸோ குடும்ப வாழ்வில் அவ்வப்பொழுது சில ஒரு ட்ரெமர்ஸ் போன்ற ஒரு நடுக்கமான நிலை ஏற்படலாம். யாராவது ஒருவருக்கு மோட் அவுட்ஸ், மனசுல மோட் ஸ்விங்ஸ் ஏற்பட்டு குடும்ப வாழ்க்கையில திடீர்னு ஒரு பெரிய கோபம், பிரிவினை போன்ற நிலையை அவ்வப்பொழுது காட்டலாம். கண்டிப்பாக யாருக்கு பொறுமை இருக்கிறதோ அவர்கள் விட்டு கொடுத்து ஃபேமிலி லைஃபை ப்ரொடெக்ட் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிலை. குரு கிரகம் சந்திரனுடைய ரோகிணியை கடக்கும் வரை மிதுன ராசி நண்பர்கள் குடும்ப வாழ்க்கையை சரியாக பார்த்து கொள்வது இது ஒன்று மட்டும் உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக, குடும்ப வாழ்வில் விட்டு கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய பரிகாரமாக இருக்கும். இந்த குரு கிரகம் மறைந்திருப்பது ஒரு தோஷம் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு பணியில் வளர்ச்சியையும் நீண்ட நாள் காலதாமத விஷயங்களை எல்லாம் நல்ல விதமாக உங்களுக்கு ஆக்டிவேட் செய்து நல்ல பலன்களை கொடுத்து பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு போன்ற நிலைகளுக்கு தொழில் வளர்ச்சியை கொடுப்பதற்கு இதெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கிறது. ஆனாலும் குடும்ப வாழ்வில் கவனம். அடுத்தது கடக ராசிக்கு இந்த ஆனி மாதம் என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். கடக ராசிக்கு தொழிலில் அற்புதமான வளர்ச்சி, மேன்மை, உயர்வு, வருமானம் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு நிலை. கடகத்தினுடைய 12ஆம் வீட்டில் சூரியன் கிரகம் இருக்கிறார். ஆனி மாதத்திற்குடைய இந்த சிக்னிபிகன்ஸ், சூரியன் மிதுனத்தில் இருக்கக்கூடிய நிலை கடகத்திற்கு 12ஆம் வீடாக வருகிறது. 12இல் ஆட்சி பெற்ற புதனாகவும் அந்த வீட்டிலேயே இணைகின்ற சுக்கிரனாகவும் இருக்கிறார். ஸோ இந்த ஆனி மாதம் இவர்களுக்கு ஆன்சைட் வெளியூர் வெளிநாடு போன்ற விஷயங்களால் அற்புதமான லாபம் இவங்களுக்கு ஏற்படும். வெளியூர் வெளிநாடு வருமானம் அதிகமாக கையில் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நிலை. அதே சமயம் குடும்பஸ்தானாதிபதி சூரியன் 12இல் மறைவது, அந்த வீடு கொடுத்த புதனும் அங்கு ஆட்சியாக இருப்பது, குடும்ப வாழ்வில் சற்று விட்டு கொடுத்து செல்வது கடகத்திற்கும் ரொம்ப முக்கியமான பலன். நம்ம மேலே சொன்ன மிதுன ராசி அப்படிங்கிற பலனும் இந்த கடக ராசிக்கும் வரக்கூடிய நிலை. மிதுனம் கடகம் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இரண்டு பேருக்குமே குடும்ப வாழ்வு கவனம் அப்படிங்கிற பலனை நீங்க கவனித்து பார்த்திருந்தால் புரியும். ஸோ இந்த காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் மிதுன ராசி மிதுன லக்னம், கடகராசி கடக லக்னம், இந்த இணைவில் கணவன் மனைவி இருக்கிறவங்க கண்டிப்பாக குடும்ப வாழ்வில் நீங்க வந்து பேசவே கூடாது. யாராவது ஒருவருக்கு கோபம் வந்து அவங்க ரொம்ப ஓவரா கோவப்பட்டாலும் நீங்க அமைதியாக இருப்பது ஒரு பெரிய ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். கொஞ்ச நேரத்துல அந்த சூழ்நிலை மாறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எப்பொழுதுமே மனம் அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஒரு வெயிட்டேஜை கொடுக்கக்கூடாத ஒரு நிலை நண்பர்களே. மனம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிது நேரம் நமக்கு ஒரு பெரிய மனச்சலனத்தை ஏற்படுத்தி பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திவிடும். ஆனா கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தானே அது தெளிந்த நீரோடை போல மாறிவிடும். ஸோ இதை புரிந்து கொண்டால் நம்ம மனக்குழப்பம் ஏற்படும் நாட்களில் அமைதியாக இருப்பது மட்டுமே நமக்கு தானே பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நிலையாக மாறிவிடும் அப்படிங்கிறத உணர்ந்து புரிந்து கொள்ளலாம். ஸோ இது இப்போது கடகத்திற்கு மிகுந்த அதிகமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. அதர்வைஸ் கடக ராசிக்கு 12இல் இருக்கக்கூடிய இந்த கிரக இணைவுகள் அற்புதமான பிரயாணங்களால் ஆதாயம், வெளிநாடு வெளியூர்னு சொல்லிட்டோம். நல்ல முதலீடு செய்து கொள்வதற்குடைய அற்புதமான வருமானம் இவங்களுக்கு கிடைக்கும். பிரமாதமான ஒரு வளர்ச்சி, நீண்ட நாட்கள் இவங்க எதிர்பார்த்த சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் முதலீடுகள் இதெல்லாம் செய்யக்கூடிய அளவிற்கு இவங்களுடைய கையில அந்த ஃபண்டு வந்து ரொம்ப நல்ல ஒரு பணப்புழக்கம் ரொம்ப அதிகமாக ஏற்படக்கூடிய நல்ல நிலை. ஆனாலும் இவங்களுக்கு எல்லாமே ஹார்ட் அண்ட் மணின்னு சொல்லக்கூடிய கடுமையான பணிச்சுமை இவங்க அண்டர்கோ பண்ணக்கூடிய நிலை. ஸோ இதை இவங்க தயாராக மனதையும் உடலையும் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். சில சமயங்களில் எதிரிகளால் மனப்பதட்டம் ஏற்படலாம். குடும்ப வாழ்வில் சிலர் இருக்கலாம், இல்லைனா பணி செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் யாராவது நம்மளுக்கு எதிரியாக செயல்படுகிறார்களோ அப்படிங்கிற உள்ளுணர்வு உங்களுக்கு ஏற்படும். அது கண்டிப்பாக உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் உங்களுக்கு அந்த எதிரி அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடியவர்களிடம் நீங்க அந்த ஒரு எனிமிட்டியை வளர்க்காமல் அதை இக்னோர் செய்வது, ஓரளவிற்கு அதை பெரிதாக வளர்த்து விடாமல் நீங்க அவங்கள சைட்லைன் பண்ணிடலாம், இல்லைன்னா அவங்களை இக்னோர் செய்து விடலாம். சண்டையை வளர்க்காமல் இருப்பது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நன்மையை கொடுக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியமான பலன். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி அப்படிங்கிறதுனால எதிரிகளாக இருப்பது அடையாளம் காட்டிவிட்டால், இந்த கிரகங்கள் உங்களுக்கு அடையாளம் காட்டிவிட்டால் நீங்கள் ஒதுங்கி சென்று உங்களை பாதுகாத்துக் கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். கணவன் மனைவி வாக்குவாதம் கூடாது, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப நிதானம் தேவை அப்படின்னு சொல்லிட்டோம். பணியிடத்திலும் ரொம்ப கவனமாக இருப்பது, லூஸ் ஸ்டாக்ஸ் குறைப்பது ரொம்ப நல்ல பலன். ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை தேவை. ஸோ இது கான்ஸ்டன்டாக எவ்வளவு மன அழுத்தத்தையும் உடல் வேலைகளையும் இவங்களுக்கு கொடுக்கிறது. அதற்கேற்றாற் போல இவங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ பெரிதாக எதுவும் இருக்காது அப்படின்னு சொன்னாலும் அவரவர்களுடைய கண்டிஷன்ஸ்க்கு ஏற்றாற் போல டயபெட்டிஸ் இல்லைன்னா பிபி இருக்கிறவங்க அவங்களுடைய கண்டிஷன்ஸ்க்கு சரியான முறையில் அந்த ஒரு லைஃப் ஸ்டைலை வந்து சரியாக ஃபாலோ பண்ணுவது, மருத்துவத்தை தொடர்ந்து எடுத்துக்கொள்வது, ஓய்விற்கு ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுப்பது, இது மட்டுமே இவங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பிரயாணங்களால் நன்மை, குழந்தை பாக்கியம் சிலருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. வளர்ந்த குழந்தைகள் கடகத்திற்கு இருந்தார்கள் அப்படின்னா குழந்தைகளுக்கு வளர்ச்சி, குழந்தைகளுக்கு வேலை மாற்றம், குழந்தைகளுக்கு வருமான உயர்வு, அற்புதமான நன்மைகள். ஸோ ரொம்ப நல்ல காலகட்டமாக உங்களுடைய ஜெனரேஷனுக்கும் உங்களுடைய குழந்தைகளுடைய ஜெனரேஷனுக்குமே ரொம்ப பிரமாதமான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை கடகத்திற்கு இருக்கிறது. குழந்தைகளுக்கும் வளர்ச்சியான ஒரு நல்ல நிலை, குழந்தைகளுக்கு திருமண பாக்கியம் கூடி வரக்கூடிய நல்ல நிலை, திடீரென்று குடும்பத்தில் சுப விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. இருந்தாலும் குடும்ப வாழ்வில் அக்கறை தேவை. அஷ்டம சனியினால் ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் தேவை.